இலங்கையில மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுறது சாதாரணமான ஒரு செய்தியா மாறி இருக்கு. பத்தோட பதினோராவது செய்தியா மாறி போயிருக்கு. மற்ற இடங்கள்ல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படும் இருந்தால் சர்வதேச ஊடகங்கள் அந்த இடத்துக்கு வரும், பரபரப்பான ஒரு மிகப்பெரிய செய்தியா பேசப்படும். ஆனால் இலங்கையில வடபகுதியில ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்படுது, சிறுவர்களுடைய குழந்தைகளுடைய எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுதுன்றது சாதாரணமான ஒரு விஷயமா மாறி போயிருக்கு. நாங்கள் அந்த செய்தியை கேட்டால் கூட அதனுடைய தாக்கம் என்னன்றது எங்களுக்கு தெரியாது. ஒரு சிசுவினுடைய ஒரு வயது நிரம்பாத சிசுவினுடைய எலும்புக்கூடுகள் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் நேரடியாக பார்த்த ஒரு சில ஊடகவியலாளர்களோட கதைக்கிற நேரத்தில் அவங்க சொன்ன ஒரு தகவல், அங்கே மீட்கப்பட்டிருக்கிற சடலங்களை பார்க்குற நேரத்தில் தமிழர்கள் குடும்பம் குடும்பமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பிள்ளை தன்னுடைய அம்மாவை அப்பாவை எப்படி கட்டி பிடிச்சு கொண்டிருக்குமோ அதே மாதிரி கட்டி பிடிச்சு கொண்டிருக்கிற மாதிரியான எலும்புக்கூடுகள் அந்த இடத்துல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பத்தொன்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கு. இது பத்தோட பதினோராவது விஷயமா இருக்க போகுதா, நீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இந்த மனித புதைகுழி எதை வெளிப்படுத்துதுன்றதை பற்றின பல விஷயங்களையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த யூடியூப் சேனல்ல இந்தியாவில இருந்து நிறைய நண்பர்கள் பார்க்கறதால எல்லாருக்கும் விளங்குற மாதிரி என்னன்றதை விளக்கமாவே பார்க்கலாம். கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை சம்பவத்தை தமிழர்களால கடைசி வரைக்கும் மறக்கவே முடியாது. யாழ்ப்பாணத்துல செம்மணியில படுகொலை செய்யப்பட்ட பாடசாலை மாணவி பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருந்து பரீட்சைக்கு பாடசாலைக்கு பயணம் செய்து கொண்டிருந்த சிறுமி இராணுவத்தால இராணுவ முகாமுக்குள்ள வச்சு கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குடும்பத்தோட புதைக்கப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம். செம்மணி என்ற பேரை கேட்டாலே இன்றைக்கு வரைக்கும் எங்களோட ஞாபகத்துக்கு வர்றது கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய படுகொலை, அந்த குடும்பத்தினுடைய படுகொலை. அந்த சிறுமியை தேடி போன அம்மாவும் சகோதரனும் பிரதேசத்தை சேர்ந்த இன்னும் ஒருத்தரும் படுகொலை செய்யப்பட்டு நாலு பேர் இராணுவ முகாமுக்கு பக்கத்துல வயல் பிரதேசத்துல புதைக்கப்படுறாங்க. இதுக்கு நீதி கிடைக்குது. அஞ்சு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல அந்த வழக்கு விசாரணையும் கூட நடத்தப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணைன்றது தங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு, இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது கிடையாது. ஒன்று மரண தண்டனையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்றணும், இல்லாட்டி தங்களுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்புல விடுதலை கிடைக்கணும்னு சொல்லி ஒரு மனுவை வந்து அந்த அஞ்சு பேரும் இராணுவத்தினுடைய உயரதிகாரிகளாக இருந்தவர்கள் உட்பட அஞ்சு பேர் பதிவு செய்யறாங்க. அந்த மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த வழக்கு பல வருஷங்களுக்கு முதல் இந்த படுகொலை சம்பந்தமா நடந்த சந்தர்ப்பத்திலேயே இராணுவத்தினுடைய உயரதிகாரியா இருந்த ஒருத்தர் இந்த செம்மணி கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய படுகொலையோட நேரடியா சம்பந்தப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலகட்டத்துல சொல்லியிருந்த ஒரு வாக்குமூலம் வந்து திரும்ப இன்றைக்கு அதிகம் பேசப்பட்டு வருது. இது கிருஷாந்தி குமாரசுவாமி என்ற ஒரு சிறுமியினுடைய படுகொலை சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. செம்மணி என்ற பிரதேசத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான ஐநூறுக்கும் அதிகமான மனித புதைகுழிகள் இருக்கு. இராணுவத்தால் விசாரிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் குடும்பம் குடும்பமா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சித்திரவதை செய்யப்பட்டு கைகள் பின்னால கட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு பல இடங்கள்ல புதைக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. அதை என்னால் அடையாளம் காட்ட முடியும்னு சொல்லி ஒரு ராணுவ அதிகாரி வாக்குமூலம் கொடுக்கிறார். அதுக்கு பிறகு இன்னும் ஒருத்தரினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் சில இடங்கள்ல மனித புதைகுழிகள் அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு சில ராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அந்த மற்ற புதைகுழிகள் சம்பந்தமா எந்த ஒரு நீதியும் இதுவரைக்கும் நிலைநாட்டப்படல. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல செம்மணில இன்னும் ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவும் அந்த காலகட்டத்தை சேர்ந்ததா கிருஷாந்தி குமாரசுவாமி மாதிரி இன்னும் நூற்றுக்கணக்கான கிருஷாந்திகள் புதைக்கப்பட்டிருக்கிறார்களா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த பிரதேசம் மனித புதைகுழிகளால நிரம்பி வழியக்கூடிய ஒரு பிரதேசம்ன்றதை இந்த செம்மணில இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற புதைகுழியும் உறுதிப்படுத்துது. ஆப்பிரிக்க நாடுகள்ல மற்ற நாடுகள்ல தோண்டும் போது தங்கம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அரபு நாடுகள்ல தோண்டும் போது பெட்ரோல் எரிபொருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இலங்கையில வடபகுதி கிழக்கு மாகாணத்துல தோன்ற நேரத்துல மனித புதைகுழிகள் குடும்பம் குடும்பமா படுகொலை செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தமிழர்களினுடைய மனித எச்சங்கள் இன்றைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டு வருது. ஆனா இது ஒரு சாதாரணமான செய்தியா எங்களுக்கும் மாறி போயிருக்கின்றதுதான் இதுல இருக்கிற ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. இந்த மனித புதைகுழி எப்படி கண்டுபிடிக்கப்படுதுன்னு சொன்னா, அங்க இருக்கிற சிந்து பாத்தி என்று சொல்லப்படுற பொது மயானத்துல அகழ்வு பணிகள், சாதாரணமான வழக்கமான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுது. சில நாட்களுக்கு முதல்ல பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அந்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல மனித எச்சங்களை, எலும்புக்கூடுகளை அங்கிருந்தவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் சொல்லப்படுது. இதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துல இந்த தகவல் கொண்டு போய் சேர்க்கப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய அகழ்வு பணிகள் மே மாதம் முன்னெடுக்கப்படுது. முதல் கட்ட அகழ்வு பணிகள் மழை காரணமா அது நிப்பாட்டப்பட்டு திரும்ப இந்த மாதமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இதுவரைக்கும் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பணம் ஒதுக்கப்பட்ட பணம் வந்து அதுக்கு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு அடுத்த கட்டமா பணம் ஒதுக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. அடுத்த கட்டமா பணம் ஒதுக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இன்னும் நாற்பத்தி அஞ்சு நாட்களுக்கான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும். இது களனி பல்கலைக்கழகத்தினுடைய தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவருடைய குழு, யாழ் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன், யாழ் நீதிமன்றத்தினுடைய அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், வலிந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட குடும்பத்தினுடைய உறவினர்கள், அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற எஸ் நிரஞ்சன், ரணிதா ஞானராஜா மாதிரியான சட்டத்தரணிகள் அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. சில ஊடகவியலாளர்களும் அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. இந்த மாதிரியானவர்களினுடைய பிரசன்னத்துக்கு மத்தியில் அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக நடந்தது. பத்தொன்பது மனித எச்சங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவனுக்கு அது ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நீதிமன்ற நடவடிக்கைகள் அடுத்த கட்டமா முன்னெடுக்கப்படும். இது ஒரு மயானத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற மனித எச்சங்கள் என்ற அடிப்படையில வந்து சிலருக்கு சில நேரங்களில் சந்தேகம் இருக்க முடியும். ஆனா அது ஒரு இந்து மயானம். இந்துக்களினுடைய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நல்லடக்கம் செய்யறது கிடையாது, தகனம் செய்வோம். அதே மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படுற ஒரு மயானம் தான் இந்த சிந்துபாத்தின்னு சொல்லப்படுற மயானமும். அந்த இடத்துல வந்து சடலங்கள் அடக்கம் செய்யப்படுறது கிடையாது, தகனம் செய்யப்படுறது தான் வழக்கமானது. அந்த இடத்துல தான் இந்த மாதிரியான சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒருவருடைய சத சடலத்தை வந்து அடக்கம் செய்யும் போது சாதாரணமான ஒரு நடைமுறைன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு அடி ஆழத்துக்காவது நாங்க குழிகளை தோண்டுவோம், அஞ்சு ஆறு அடிக்கு குழிகள் தோண்டுவோம். ஆனா இங்கே புதைக்கப்பட்டிருக்கிற சடலங்கள் ஒன்றரை அடி, ரெண்டரை அடி, மூன்றரை அடி ஆழத்துல அவசர அவசரமா புதைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, குடும்பம் குடும்பமா பலருடைய மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது அடக்கம் செய்யப்பட்ட சடலமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கடைசி வரைக்கும் கிடையாது என்றதுக்கான ஒரு ஆதாரம் தான் இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற விதம். அங்க போன சில ஊடகவியலாளர்களோட கதைக்கிற நேரத்தில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, குழந்தைகளினுடைய, குழந்தைகள் என்று சொல்றதை விட சிசுக்களினுடைய, பிஞ்சு குழந்தைகளினுடைய எலும்புக்கூடுகள் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு வயதுக்கும் குறைந்தவர்களா இருக்கலாம் என்று சொல்லி அது சந்தேகிக்கப்படுது. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பிள்ளைகள் வந்து அம்மா அப்பாவை எப்படி எப்படி கட்டி அணைச்சி கொண்டு இருப்பாங்களோ, ஒரு பாசத்திலேயா இருக்கலாம், இல்லாட்டி பயத்திலேயா இருக்கலாம், இந்த மாதிரி கட்டி அணைச்சு கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சியை உயிரோட இல்லாத ஒரு சடலம் எப்படி இருக்குமோ அதை அந்த எலும்புக்கூடுகள் வெளிப்படுத்தி இருக்கு. குடும்பம் குடும்பமா ஒன்றுக்கு மேல ஒன்றுன்னு சொல்லி சடலங்கள் பக்கத்துல பக்கத்துல கூட போடப்பட்டிருக்கு. சிலருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் சிலர் வந்து சந்தேகிக்கிறாங்க. இது எந்த காலகட்டத்துக்கு உரியதுன்றதுதான் முக்கியமானது. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கிருஷாந்தி குமாரசாமியினுடைய படுகொலை சம்பவம் நடந்தது. அதே காலகட்டத்தில் நூற்றுக்கணக்கான மனிதர்களினுடைய எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலகட்டத்துக்கு உரியதா இல்லாட்டி அதுக்கு பிறகு இருக்கிற மனித எச்சங்களான்றதும் ஒரு முக்கியமான கேள்வி. இன்றைக்கு ஒரு நீதிமன்ற விசாரணையும் நடந்தது. யாழ் நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களினுடைய சங்கம் சார்பாக சில சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தாங்க. இது ஒரு குற்ற பிரதேசமா, ஒரு ரகசியமா சடலங்களை புதைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட இடமா அடையாளப்படுத்தப்படணும்னு சொல்லி நேற்று நீதிமன்ற வழக்கு விசாரணையில கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இது ஒரு சந்தேகத்துக்கிடமான குற்ற பிரதேசம், இந்த மாதிரியான உடல்கள் புதைக்கப்பட்டதுக்கு பின்னால் ஒரு மர்மம் இருக்கலாம் என்ற அடிப்படையில அது ஒரு மனித புதைகுழி இருந்ததுக்கான இடம் என்ற மாதிரி நீதிபதியால ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் அடுத்த கட்டமா ஒரு பட்ஜெட் தேவைப்படும், பணம் தேவைப்படும் என்று சொன்னா இந்த மாதிரியான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கிறதுக்கு செலவும் முக்கியமானது. இன்னைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணை நடந்த சந்தர்ப்பத்தில் ஆனந்தராஜா நீதிபதி ஆனந்தராஜா உத்தரவிட்டார். அடுத்த கட்டமா நாற்பத்தி அஞ்சு நாட்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்க முடியும் என்று சொல்லி. ஆனா யாழ் சட்ட மருத்துவ அதிகாரி இன்னைக்கு பிரணவன் வந்து ஒரு பட்ஜெட், இதுக்கான செலவுகள் இவ்வளவு இருக்கும் சொல்லி ஒரு பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறார். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகு அதுக்காக பணம் ஒதுக்கப்படுமா இருந்தா எதிர்பார்க்கிற மாதிரி ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும். இதுவரைக்கும் பத்தொன்பது மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு அது பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. இதுல குழந்தைகள், சிறுவர்களினுடைய மனித எச்சங்களும் மீட்கப்பட்டிருக்கு. குடும்பம் குடும்பமா பலர் படுகொலை செய்யப்பட்டதுக்கான ஆதாரங்கள் இருக்கின்றதும் முக்கியமானது. முதல் கட்டமா தெரிய வந்திருக்கிற தகவல்கள் இது. சர்வதேச மன்னிப்பு சபை நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இந்த மாதிரியான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது ஆதாரங்கள் சிதையாத மாதிரி அது முன்னெடுக்கப்படணும். சர்வதேச நியமத்துக்கு அமைய, சர்வதேச தரத்துக்கு அமைய அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்க வேண்டியது கட்டாயமானது. அங்க போற வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இல்லாட்டி பாதிக்கப்பட்ட தரப்பை சேர்ந்தவர்கள், ஊடகவியலாளர்களுக்கு அங்க போறதுக்கான முறையான அனுமதி கொடுக்கப்படணும். இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பிரதேசமா அடையாளப்படுத்தப்படணும்னு சொல்லியும் சர்வதேச மன்னிப்பு சபையால ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்பார்க்கிற மாதிரி பணம் கிடைக்குமா இருந்தா ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மனித புதைகுழி மட்டும்தான். செம்மணியில தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தொண்ணூற்றி அந்த தொண்ணூறு காலகட்டத்துல வந்து எப்படி கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய படுகொலை சம்பவம் இன்றைக்கு வரைக்கும் எங்களோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கோ அதே மாதிரி நூற்றுக்கணக்கான கிருஷாந்திகள் புதைக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நூற்றுக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களினுடைய கதைகள் இதுக்குள்ளேயே முடிக்கப்பட்டிருக்கிறதுக்குமான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான மனித புதைகுழிகள் இலங்கையில கண்டுபிடிக்கப்படுறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயமா மாறி இருக்கு. ஐம்பதுக்கும் அதிகமான ஐம்பத்தி நாலு மனித புதைகுழிகள் மனித புதைகுழிகள் ஐம்பத்தி நாலு ஒரு நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது சாதாரணமா கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது ஐம்பத்தி நாலாவது மனித புதைகுழியா மாறி இருக்கு. இதை பற்றி கதைக்கிற நேரத்துல, இந்த செய்திகளை கேள்விப்படுற நேரத்துல வந்து தமிழர்களோட மனசுல ஒரு எப்படி ஒரு விரக்தி மனநிலை இருக்கும், இல்லாட்டி சலிப்பு இருக்கும், எதை கண்டுபிடிச்சும் இனி எதுவுமே நடக்காது என்று சொல்லி. ஆனா ஆதாரங்கள் முறையா சேகரிக்கப்படுமா இருந்தா நீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது சர்வதேசத்தினுடைய பல நாடுகள்லையும் நடந்திருக்கு. அர்ஜென்டினாவில் நடந்திருக்கு, சிலியில நடந்திருக்கு, ருவாண்டாவில் நடந்திருக்கு. ருவாண்டாவிலையும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த மனித படுகொலைக்கு பல வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகு ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு. அது ஒரு இனப்படுகொலை. அதே மாதிரி ஆதாரங்கள் முறையா சேகரிக்கப்பட்டு இப்ப இருக்கிற அரசாங்கத்தினுடைய உதவியும் கிடைக்குமா இருந்தா இதுக்கும் நீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிடைக்காது என்று சொல்லி நாங்க கடந்து போக முடியாது. சர்வதேசத்துல அதுக்கான உதாரணங்கள் இருக்கு. ருவாண்டால இருக்கு, அர்ஜென்டினாவில இருக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பவமாவது இலங்கையில நடக்கணும், நீதி நிலைநாட்டப்படணும். ஒரு மனித புதைகுழியோட சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்காவது பல வருஷங்கள் கடந்தும் தீர்ப்பு அறிவிக்கப்படுமா இருந்தா அதுதான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கிற உண்மையான நீதியா இருக்க முடியும். அது நடக்குமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.